யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையை பிறப்பிடமாகவும் கொழும்பு, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரோசமலர் செல்வசிவம் அவர்கள் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று லண்டனில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தசாமி பொன்மலர் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம் அருமை நாயகி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற செல்வசிவம் அவர்களது அன்பு மனைவியும், மதினி சாமினி ஆகியோரது அன்பு தாயாரும், ஜனா பாலா ஆகியோரின் பாசமிகு மாமியும், அசிகன் அருஷன் அரோஜன் அர்பஜன் ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும், லிங்கேஸ்வரி மற்றும் காலம் சென்ற புலோக சுந்தரம் தர்மராஜா ஆகியோரது பாசமிகு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.